திமுக சர்வே எடுத்திருக்காங்க. விஜய் வந்ததுலேருந்து தூக்கம் வரல stalin உக்கு. ஏன் தூக்கம் வரலன்னா அவர் கவுந்துருவாருன்னு இல்லை, அவர் என்ன நினைக்கிறாருன்னா நம்ம பையனை கொண்டு வரணும்னு இருக்கோமே, இந்த நேரத்தில் இந்த இவரெல்லாம் வந்தால் இளைஞர்கள் திசை திருப்பிடுவாங்களே, அதுக்கப்புறம் கிறிஸ்தவ மக்கள்லாம் வந்து பெரும்பான்மையினர் ஓட்டும் நமக்கு போயிருமே, இதுக்காகத்தான் அவருக்கு தூக்கமே வரல. அதனால் ஒரு லட்சக்கணக்கான பணமும் வந்து பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆளுங்களை வச்சு கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து சர்வே எடுங்கப்பா, விஜய்க்கு எவ்வளவு வரணும். இத்தனை ஆண்டு காலம் அரசியலில் இருக்கீங்க stalin, உங்களுடைய அனுபவத்திலேயே சர்வே எதுக்கு? உங்களுடைய அனுபவத்திலேயே தெரிய வேண்டாமா? நம்ம வீடியோ பார்த்த பல பேருக்கு தெரியும், விஜயை பற்றி நம்ம பேசும்போது 10% ஓட்டு தான் அவர் அதிகமாக வாங்க முடியும், அதற்கு மேல் வாங்குவதற்கு வாய்ப்பில்லைன்னு நம்ம ஒரு கருத்தை பதிவு செஞ்சோம். அது சில நாட்களுக்கு முன்பாக விஜய் கொடியை அறிமுகப்படுத்தும் போது சொன்ன விஷயங்கள், கட்சியை ஆரம்பிக்கும் போது நாம் பதிவு செய்த விஷயங்கள். இன்று கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி stalin எடுத்திருக்கார். அது என்ன சொல்லுதுன்னா, விஜய் 10% வரை ஓட்டு வாங்குவார் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. நம்மெல்லாம் அனுபவத்தில் சொன்னோம். இவங்கள மாதிரி ஆளுங்க அரசியலில் இருந்தும் எதுவுமே தெரியாதவங்க கோடிக்கணக்கான பணத்தை சர்வேங்கிற பேரில் செலவழித்து இன்றைக்கி கண்டுபிடிச்சிருக்காங்க 10% அப்படின்னு. இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுவும் உதயநிதிக்கு அதிகம் இருக்கா, இவருக்கு அதிகம் இருக்கா? அது வரும்போது இல்லை, இவருக்கு விஜய்க்கு தான் அதிகம் இருக்குது, உதயநிதிக்கு எந்த தாக்கமும் இல்லைன்னு வந்திருக்கு. அதனால் இப்போ பெரிய ஸ்கீம் போடுறாங்க, இந்த 10% எப்படி கொடுப்பது. அதுக்காக தான் சொன்னேன், விஜயுடைய அரசியல் வாழ்க்கை எப்படி முடியும்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அவர் இப்போ வர்றது சினிமாவை தற்காலிகமாக நிறுத்திவிட்டு அரசியலுக்கு வருகிறார். அவர் என்ன கனவோடு வருகிறார்? அரசியலுக்கு வந்தோடனே ஆட்சியை பிடிச்சி முதல் மந்திரி ஆகணுங்கிற கனவோடு வருகிறார். அவருக்கு 10% இல்லை கூட போனால் 15% இவ்வளோ தான் வாங்க முடியும். இதுக்கு 2005 தேர்தலில் நிற்கும்போது விஜயகாந்த் 2006 எலெக்ஷனில் தேர்தலில் நிற்கும்போது சட்டசபை தேர்தலில் விஜயகாந்த் 10 to 12% தான் வாங்கினார். அப்போ விஜய் மாதிரி விஜயகாந்த் மாதிரி ஒரு ஆரம்பத்தை தான் விஜய் கொடுக்க முடியுமே ஒழிய எம்ஜிஆர் மாதிரி 137 சீட்டு முதல் தேர்தலிலே வர முடியாது. இதுதான் வெளியில் வந்த விஷயம். ஆக விஜய் என்ன பண்ணுவார்னா 26 எலெக்ஷனில் நிற்பார். ஆட்சியில் இருந்தால் ஆட்சிக்கு வரலாம்னு நினைப்பார். ஆட்சியில் இல்லாமல் 10% 15% இருந்தால் கட்சியை கலைத்து விட்டு மீண்டும் திரையுலகத்துக்கு சென்று விடுவார். தொடர்ந்து அவர் அரசியல் பண்ண முடியாது. அரசியல் பண்ணுறதுக்கான அனுபவமோ அரசியல் பண்ணுறதுக்கான சாதுரியமோ அவர்கிட்ட அவ்வளவு இருக்கிறதா? லாங் டேர்ம் நான் சொல்லுது, நீண்ட கால அரசியல் பண்ணுறதுக்கான சாதகமோ அதற்கான பொறுமையோ அவரிடம் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. அதனால் இப்போ 10% அப்படிங்கிறது ரிசல்ட் வந்திருக்கு. உடனே இப்போ திமுகவில் என்ன பிளான் போடுறாங்க? கல்லூரிகளெல்லாம் குறி வைக்கிறான். கல்லூரியை எப்படி குறி வைக்கிறான்னா, இப்படித்தான் அந்த 67 அவங்க வந்தது. கருணாநிதி ஏற்பாடு பண்ணதே மாணவர்களை குறிவை. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மாணவர்களை தூண்டி விட்டாங்க. இப்போ கல்லூரி விதிகளின்படி பார்த்தீங்கன்னா எந்த கட்சியிலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, மாணவர் தமிழ் மன்றம்னு ஆரம்பிக்கிறாங்க. அந்த தமிழை சொல்லியே இவங்க வந்துக்கிட்டு எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணது இந்த தமிழ்ங்கிற பேர் சொல்லி. இப்போ அதே மாதிரி மாணவர்கள் தமிழ் மன்றமாக அதில் வந்து இவங்க திமுகவுக்கு வேண்டியவங்களெல்லாம் அதில் உறுப்பினராக்கி அவங்களுக்கு பேச்சு போட்டி இது மாதிரி எல்லாம் வச்சு மாணவர்களை கவரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய சதி திட்டத்தை இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த எம்எல்ஏக்கள்லாம் என்ன பண்ணால், மாணவர்கள் கிரிக்கெட்டில் ஆர்வமாக இருக்கான்னு சொல்லி கிரிக்கெட் போட்டிகளை நடத்திக்கிட்டு இருந்தான் அந்த திமுக எம்எல்ஏ எல்லாம் எலெக்ஷனுக்கு முன்னாடி. மாணவர்கள் கிரிக்கெட்டுக்கு பனியன் கொடுக்கறது, பந்து கொடுக்கறது, பேட்டு எல்லாம் ஃப்ரீ, கொஞ்சம் விளையாடுங்க உங்களுக்குள்ள போட்டி அப்படின்னு மாணவர்கள் அதில் இது பண்ணி அப்படியே அந்த கூட்டத்தை அப்படியே நீ திமுக ஓட்டு போடு இப்படி தான் கொண்டு வந்தாங்க போன எலெக்ஷனில். அந்த bjp அதிமுகவுக்கெல்லாம் இது ஒன்றுமே தெரியல இவங்க பண்ணதெல்லாம். அதனால தான் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சாங்க போன சட்டசபை தேர்தலில். இந்த சட்டசபை தேர்தலில் மறுபடியும் கல்லூரிகளை குறிவைத்து இளைஞர்களை கவரும் வகையில் தமிழ் மன்றம்னு உருவாக்கி அதன் மூலம் வருங்காலத்தில் உதயநிதிக்கு இவங்க வந்து ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. உதயநிதி பக்கம் இளைஞர்கள் எப்படி திருந்துவாங்க? உதயநிதி சினிமாவில் நடிக்கிற நடிப்பையும் பாருங்கள், விஜய் நடிக்கிற நடிப்பையும் பாருங்கள், உதயநிதி ஆடுற ஆட்டத்தை பாருங்கள். ஏதோ எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி சொல்லி கொடுத்ததை கையை மேலே தூக்குறது, காலை தூக்குறது, இப்படி இருந்து இளைஞர்கள் வந்து அவருடைய ஆட்டம் எதுவும் கவரலை. அதே விஜயுடைய நடிப்பு, அவருடைய நடனம் இதெல்லாம் வந்து அவர்களை இயற்கையாகவே கவர்ந்தது. அதனால தான் இளைஞர்கள் ஓட்டு இந்த தடவை உதயநிதிக்காக கிடைக்கும்னு வந்து பகல் கனவு காங்காதீர்கள் stalin, உங்களுக்கு அந்த ஓட்டு வராது. அதனால் போன எலெக்ஷனில் இருந்ததை விட இந்த தடவை வந்து கூடும். உங்கள் சீனியர்களை பகைச்சுக்கிற போகிறீங்க. அதனால் 2026 திமுக மண்ணை கவ்வப்போவது உறுதி. விஜய் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவிட்டாலும் திமுகவை தோற்கக்கூடிய அளவுக்கு அவருடைய வாக்கு வங்கி நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்க சர்வேலையும் கிடச்சிருக்கு. நம்முடைய கருத்தும் அதுதான் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வார்கள்.